ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chennai Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்கரவர்த்தி கீரையை தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு நான் இந்த கீரையை வச்சு கடையில் செய்ய போறேன். பாருங்க, இப்படிதாங்க இருக்கும் இந்த சக்கரவர்த்தி கீரை. இது வந்து நீட்டா காம்புல இருக்கும். அந்த இலையை மட்டும் கிள்ளி வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா இதை ஒரு 3-4 வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. இது அடியில வந்து வெள்ளையா ஒரு லேயர் மாதிரி இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி கிளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை கிளீன் பண்ணி வச்சுட்டேன். இது ஏன் சக்கரவர்த்தி கீரைன்னு சொல்றாங்கன்னா, கீரைகளுக்கெல்லாம் ராஜாவா இருக்கிறதால இது பேர் சக்கரவர்த்தி கீரைன்னு வச்சிருக்காங்க. பாருங்க, இதுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு இந்த கீரையில. விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. வாங்க பார்க்கலாம். பாருங்க, நான் குக்கர் வச்சிருக்கேன். ஸ்டவ் பத்த வச்சுட்டேன். நான் இந்த பருப்பை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சிருக்கேன், துவரம் பருப்பு. அதை நான் குக்கர்ல போட்டுறேன். இந்த சேனலை பாக்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிபிகேஷனோட உங்களுக்கு வந்துடும். இப்ப நம்ம கீரைக்கு தேவையான பொருள் எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 10 பல் பூண்டு நான் உரிச்சு வச்சிருக்கேன், போட்டுக்கிறேன். நான் ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க மிளகா பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி வச்ச கீரையை இதில் போட்டுருங்க. இதுக்கு தேவையான ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நான் ஏற்கனவே பருப்புல கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம போய் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு 3 விசில் வரட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இதுல 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சக்கரவர்த்தி கீரையில vitamin A, vitamin C, calcium சத்து நிறைய இருக்கு. ரத்த சோகை இருக்கிறவங்க இந்த கீரை யூஸ் பண்ணிக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இந்த கீரை நல்லா யூஸ் ஆகும். பாருங்க, ப்ரெஷர் போயிடுச்சு. நம்ம இப்போ விசில் எடுத்துடலாம். ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இத பருப்பு கடையில சட்டியில மாத்திக்கலாம். பாருங்க, பருப்பும் நல்லா குழைய வெந்துருச்சு. சட்டிக்கு மாத்திக்கலாம் கடைய. நான் பருப்பு முன்னாடியே ஊற வச்சதால 3 விசில் விட்டு எடுத்துட்டேன். நீங்க ஊற வைக்காம செய்யறதா இருந்தா 1-2 விசில் எக்ஸ்ட்ரா விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்ப நம்ம இத கடைஞ்சிக்கலாம். கீரை கடைஞ்சாச்சு. கீரைக்கு தேவையான உப்பு போட்டுறேன். இப்ப நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுக்கலாம். பாருங்க, நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கரண்டி வச்சிருக்கேன். தாளிப்பு கரண்டி காஞ்சிடுச்சு. இப்ப நம்ம இதுல ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 15 வெந்தயம் போடுறேன். வரமிளகாய் 2 கிள்ளி வச்சிருக்கேன், அது போட்டேன். நான் வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போடுறேன். வெங்காயம் ஏன் போட்டேன்னா கொஞ்சம் தாளிக்கும் போது நல்லா வாசனையா இருக்கும். நம்ம சாப்பிடும் போதும் வாயில கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்கும், அதுக்காக போட்டிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா நல்லா பொன்னிறமா வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இதை கீரையில போட்டுடுறேன்.
அவ்வளவுதாங்க. உப்பு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுட்டோம்னா பாருங்க, சூப்பரா கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு வேற ஏதாவது டிஷ் வேணும்னா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோல செஞ்சு காட்டுறேன்.